கூலி படத்தில் நான் Rajini சார் கூட நடிக்கிறேன் அப்படின்னு சத்யராஜ் சமீபத்திய ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். அதுவும் அவர் தெரியாமல் உளறி கொட்டிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் சத்யராஜ் கூலி படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் சோசியல் மீடியா முழுவதும் பரவிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேன்மேட் போஸ்டர் கூட ரிலீஸ் ஆகிருந்தது, சத்யராஜ் ஆன் போர்டு அப்படின்னு. அதை பார்த்துட்டு தான் சத்யராஜ் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இவர் கூலி படத்தில் Rajini சார் கூட நடிக்கிறேன் அப்படின்னு வெளியில் சொல்லிட்டார்.
இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்லை சார்? ஆமாம், கூலியில் Rajini சார் படம் நடிக்கிறேன். அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொன்னார். அதாவது அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, வேறு எதுவும் நான் சொல்ல முடியாது, அவங்களா சத்யராஜ் ஆன்போர்டு அப்படின்னு போட்டதுனால நான் இப்போ சொல்கிறேன் இதை, மற்றபடி நான் வேறு எந்த விஷயமும் சொல்ல முடியாது, அக்ரிமெண்ட்டில் அப்படி தான் எழுதியிருக்காங்க, அப்படி நான் ஏதாவது சொன்னேன்னா என் மேலே கேஸ் போட்டுருவாங்க அப்படின்ட்டு சத்யராஜ் சொல்லியிருந்தார்.
இல்லை, அக்ரிமெண்ட் இருக்குது. அவங்க இப்போ தேவையில்லாமல் நம்ம மேலே கேஸ் போட்டிருப்பாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன்.
இப்போது அவங்க, அதாவது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணாமே சத்யராஜ் ஆன் போர்டு அப்படிங்கிறத சொல்லிட்டார். இதுக்கு கலாநிதி மாறன் என்ன பண்ணுவார், ஒரு வேளை கேஸ் போடுவாரா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதனால் நீண்ட வருஷத்துக்கு அப்புறம் தலைவர் கூட நடிக்கலாம் அப்படின்னு ஒரு கனவுல இருந்த சத்யராஜோட கனவு தகர்க்கப்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.